நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, எந்த சமயத்திலும் இல்லாத ஒரு பார்வை, அதிலும் குறிப்பாக கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு பார்வை நம்முடைய கிறிஸ்துவ சமயத்தில் வந்து இருக்கிறது. கடவுளை அப்பா என்று, தந்தை என்று அழைக்கக்கூடிய ஒரு பார்வை. சீடர்கள் இயேசுகிட்ட கேட்குறாங்க, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது ரொம்ப அழகா எளிமையா சொல்றாரு. ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் எப்படி உறவு இருக்கிறதோ அதே போல இங்கு கடவுளை வந்து அப்பா என்று கூப்பிட நம்ம வந்து கற்றுக் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட உன்னதரான கடவுள் நம்மத்தியில் அப்பத்தின் வடிவில் எழுந்தருளி வந்திருக்கிறார். ஆகவே நம்முடைய துதிகன மகிமைகளை, ஆராதனைகளை, ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கு என்கிற இந்த பாடல் வாயிலாக நம்மை நாம் ஒப்பு கொடுத்து, இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய துதிகன மகிமைகளை, ஆராதனைகளை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. துதிக்கு பாத்திரராக, துதியின் மத்தியில் வாசம் செய்பவராக, எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பவராக, எங்களுக்கு நிழலாக, எங்களை காப்பவராக, எங்களை வழி நடத்துபவராக, அரணாக கோட்டையாக இருப்பவரே நன்றி என்று சொல்லி ஆண்டவரை ஆராதித்து ஆர்ப்பரித்து நாம் பாடுவோம்.
ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே.
மகிமையின் தேவனே, மகத்துவராஜனே, மாசற்ற தெய்வமே ஆராதனை. மகிமையின் தேவனே, மகத்துவராஜனே, மாசற்ற தெய்வமே ஆராதனை. ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே.
திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஆறு இறைவார்த்தை மூன்றுல நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெரும் மகிழ்ச்சி இருக்கின்றோம் என்று சொல்லி சங்கீதக்காரன் கடவுள் தன்னுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களும் நினைத்து நன்றி செலுத்துகிறான். ஆகவே சங்கீத ஆசிரியரோடு இணைந்து நீங்களும் நானும் இம்மட்டுமாய் கடவுள் நமக்கு செய்த எல்லா அற்புதங்கள் ஆசீர்வாதங்களும் நினைத்து ஆண்டவருக்கு நம்முடைய நன்றிகளை ஆராதனைகளை நாம் ஏறெடுப்போம்.
உன்னத தேவனே, உயர் கம்பீரமே, உந்தன் பாதங்களில் ஆராதனை. உன்னத தேவனே, உயர் கம்பீரமே, உந்தன் பாதங்களில் ஆராதனை. ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை ஆராதனை அப்பாவுக்கே, ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே.
அன்பின் பரலோக பிதாவே, தந்தையை விண்ணக கடவுளை தந்தை என்று அழைக்க நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீரே.
ஆமென்.
நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று மக்கள் கூட்டத்தினர் கேட்டது போல ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தந்தையின் அந்த குணாதிசயங்களை, தந்தையின் மேன்மையை எங்களுக்கு உம்முடைய பிரசன்னத்தின் வாயிலாக, உம்முடைய வார்த்தையின் வாயிலாக எங்களுக்கு வெளிப்படுத்தி வருகிற உம்முடைய மேலான கிருபையை, ஆசீர்வாதங்களை நினைத்து நாங்கள் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
இயேசுவே தகப்பனே, இதோ இந்த நாளில் பாரத்தோடு வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு பதில் கொடுப்பீர், நீர் எங்களுக்கு விடுதலை தடு தருவீர், எங்களுடைய விண்ணப்பங்களுக்கெல்லாம் செவி கொடுப்பீர், எங்கள் கண்ணீரையெல்லாம் காண்பீர் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் உம்முடைய பிரசன்னத்திற்கு முன்பாய் வாஞ்சையோடு வந்திருக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். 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 ஆமென்.
நாங்கள் வந்த வண்ணம் செல்லாதபடி, வெறுமையாய் செல்லாதபடி பெற்றுக்கொண்டு விட்டோம் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் விண்ணப்பங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
எங்கள் மன்றாட்டுக்கு நீர் பதில் தருவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே, ஆமேன்.
ஆமென்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய வார்த்தை, நாங்கள் வந்து இந்த ஆராதனை யூடியூப் சேனல் வாயிலாக உங்களுக்காக ஏறெடுக்கக்கூடிய ஜெப வழிபாடுகள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதத்தை, அதுவும் வந்து இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள் வந்து கொடுக்குது என்று நாங்கள் வந்து நம்புகிறோம். நம்ம வந்து வானகத்தின் பல பலகணிகளை திறந்து ஆண்டவர் உண்மை வந்து ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்லி நம்ம வந்து விவிலியத்தில் வாசிக்கிறோம். ஆகவே இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை, இந்த ஜெப வழிபாடு, ஆண்டவருடைய பிரசன்னம், வானகத்தின் பலகணிகளை திறந்து உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யட்டும் அப்படின்னா உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுக்கட்டும் என்கிற அந்த நம்பிக்கையோட இறை வார்த்தை பகிர்வுக்குள்ள நம்ம வந்து கடந்து செல்வோம். பிரியமானவர்கள், நம்ம வந்து எசாயா புத்தகம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டு இறை வார்த்தை பதினொன்றில் இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார், வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார், என் உன் எலும்புகளை வலிமையாக்குவார், நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய் அப்படின்னு சொல்லி அங்கு இஸ்ரேல் மக்களுக்கு என்ன செய்யறார் அப்படின்னா ஆண்டவர் அங்கு வந்து திடப்படுத்தக்கூடியதை, அவர்களுக்கு தேவையான உடனிருப்பை, நம்பிக்கையை வந்து கொடுக்கக்கூடியதை நாம் வந்து பார்க்கிறோம். நிச்சயமா இதுக்கு வந்து நம்முடைய அன்றாட வாழ்வு ஒரு சாட்சியமாக, ஒரு என்ன சொல்ற, ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. எத்தனையோ நாள்ல நம்ம வந்து அடுத்த வேலைக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. ஐயோ என் பிள்ளைக்கு வந்து ப ப பள்ளிக்கூடத்தில் பணம் கட்டணுமே, கல்லூரியில் வந்து பணம் கட்டணுமே, அல்லது வந்து மருத்துவ செலவுக்கு என்ன பண்ணணுமே, ஐயோ பணம் பணமே யார்கிட்ட கேட்கறது, என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா அப்படியே மொழி புதுங்கி போயிருந்திருப்போம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு விதமான வெறுமை, வறண்ட சூழல், கையிட்டு செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் ஒன்றும் பலன் கொடுக்கல. நம்ம வந்து ஏன்டா க இந்த உலகத்துல இருக்கிறோம், ஏன்டா வாழ்றோம் என்கிற ஒரு விதமான சோதனை என்ன செய்யலாம் அப்படின்னா நமக்குள்ளாக வந்து இருக்கலாம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு கால ஓட்டத்துல மனநிலையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார் என்ன அப்படின்னா, ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார், வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார், உன் எலும்புகளை வலிமையாக்குவார், நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, இதற்கு ஒரு அழகான உருவகத்தை, ஒரு உதாரணத்தை எங்க பார்க்கலாம் அப்படின்னா, இரண்டு அரசர்கள் அதிகாரம் நான்குல அங்க வந்து ஒரு கைம்பெண் வர்றா, ஒரு ஊழியக்காரன், ஊழியக்காரனுடைய வந்து இறந்து போறான். அவருடைய மனைவி வந்து என்ன சொல்றது, இறைவாக்கினர் எலிசாட்டை வந்து மன்றாடுகிறார். என்ன மன்றாட்டு? இங்க பார்ப்பா, என் வீட்டுக்காரு கடவுளுக்கு ஊழியம் பண்ணாரு, இப்போ அவர் இறந்து போயிட்டாரு, இப்போ ரெண்டு பிள்ளைங்க, அவர் என் வீட்டுக்காரர் வாங்கின கடன்னால என்ன ஆச்சு அப்படின்னா என் பிள்ளைங்களை வந்து அடிமையா இருந்து எடுத்துட்டு போக போக பார்க்கறாங்க, நீங்க தான் காப்பாற்றணும், நீங்க தான் வந்து வறண்டு போன என்னுடைய வாழ்வை வந்து இங்க ஒரு நீர் பாய்ந்த தோட்டம் போல வளமானதாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னுடைய விண்ணப்பங்களை வந்து இறைவாக்கினர் எலிசாட்டை வந்து மன்றாடுறார். அப்படியே கொட்டுறார். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய பாரம், அப்படியே எல்லா கவலைகள் எல்லாவற்றையும் வந்து கொட்டுறார். இப்ப இறைவாக்கினர் எலிசா என்ன பண்றாரு அப்படின்னா, உன் வீட்டுல என்னப்பா இருக்குது, கொஞ்சோண்டு எண்ணெய், பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வா, பாத்திரத்தை எடுத்துட்டு வர்றாங்க. பக்கத்து வீட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வா, பக்கத்து வீட்டு பாத்திரம் எடுத்துட்டு வர்றாங்க. இப்போ பாருங்க, அங்க வந்து அந்த பாத்திரங்கள் எல்லாம் எண்ணெய் நிரம்புகிறது. இறைவாக்கினர் எலிசா சொல்றாரு, இந்த எண்ணெயை வித்து உன் கடன் அட, நீ மகிழ்ச்சி யாரு, நீ உன்னுடைய வாழ்க்கை வந்து என்ன பண்ண நீர்ப்பாய தோட்டம் போலும் இருக்கும் என்று சொல்லி அவருக்கு ஒரு வளமான எதிர்காலத்தை கொடுக்கக்கூடியதை நம்ம விவிலியத்துல வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இங்க அந்த கைம்பெண் தன்னுடைய பாத்திரத்தை மட்டும் எடுத்துட்டு வரல, என்ன பண்றாரு அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரவங்க பாத்திரம், அவங்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து வந்து நிரப்புறாங்க. அப்ப இன்றைக்கு நான் மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, என்ன செய்யணும் அப்படின்னா என் பக்கத்துல உள்ளவங்க, கூட பிறந்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லா விதமும் எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னா நீர் பாய்ந்த தோட்டம் போல, வற்றாத நீரூற்று போல அவன் வந்து ஒரு செழிப்பால செழிப்பான ஒரு வாழ்க்கை வந்து ஆண்டவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்முடைய ஜெபங்கள் இருக்கணும். ஆகவே பிரியமானவர்களே, இந்த ஜெப வழிபாட்டுல ஆராதனை வேளையில ஆண்டவரே இயேசுவே, எனது பாத்திரம் மட்டும் நிரம்பினா பத்தாதுப்பா, பக்கத்து வீட்டுக்காரவங்க பாத்திரம் நிறையணும், அவருடைய அந்த காலியான பாத்திரம் நிறையணும், அவருடைய வாழ்வு மாறணும், வெறுமை வறுமை எல்லாமே என்ன செய்யணும் அப்படின்னா மாறணும், அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் மாறணும் ஆண்டவரே, எல்லா விதமான தடைகளையும் நிர்மூலமாக்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஏதோ ஜெபம் கேளும் ஜெபம் கேளும் நீங்க இந்த பாடல் வாயிலாக என்ன செய்ய போறோம் அப்படின்னா நம்மை நாம் வந்து ஒப்பு கொடுப்போம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம் வந்து சிறப்பான விதத்துல யாரா இருக்க ஜெபிக்க போறோம் அப்படின்னா, வயது முதிர்ந்த திரு சூசைநாதன் மற்றும் திருமதி லூர்து மேரி அவருடைய உடல் சுகத்திற்காகவும், அதே போல லண்டன்ல இருந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா கார்திப் நகரத்தில் பதிமூன்று வயது செல்வி அபிஷனா நோயுற்று மருத்துவமனையில் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவருடைய உடல் சுகத்திற்காகவும், மற்றும் அருள் சகோதரி அனன்சி ஆட்டா மரியம் பிள்ளை இலங்கையிலிருந்து ஆஸ்துமா நோயிலிருந்து பரிபூர்ண உடல் சுகம் பெற மூக்கிலில் செய்யப்பட்டுள்ள அறுவை சிகிச்சையில் விரைவில் வந்து சுகமடைய சுகம் கொடுக்க வேண்டும் எனவும் சுகம் பெற வேண்டும் எனவும், பெங்களூரிலிருந்து மார்கரெட் என்கிற சகோதரி தொலைந்து போன ஆவணங்கள் கிடைக்க வேண்டும் எனவும், அப்புறம் வெங்கடேஷ் குப்புசாமி மாற்றுத்திறனாளி இவர் வந்து அவருடைய மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளி சகோதரரோடு தனித்து வாழ்கிறார். அவருக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் பல துன்பங்களை வேதனைகளை வந்து கொடுத்து வர்றாங்க. ஆகவே இந்த தீய சக்தியோடமிருந்து விடுதலை பெற வேண்டி என்ன செய்ய போறோம் அப்படின்னா, நம்முடைய ஜெப கருத்துக்களோடு குறிப்பா விசேஷமா சிறப்பா இந்த அஞ்சு பேத்துக்காக, இந்த அஞ்சு குடும்பத்துக்காக நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். ஆகவே ஆண்டவரே, எப்படி அந்த இந்த கைம்பெண் தன்னுடைய பாத்திரம் மட்டும் நிரம்பினா போதாது, பக்கத்து வீட்டு பாத்திரம் நிரம்பணும்னு விரும்பினாரோ அதே போல இதோ இந்த ஐவருடைய குடும்பங்களும் எங்களுடைய குடும்பங்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், தடைகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம்.
ஜெபம் கேளும் கேளும் கர்த்தாவே என் ஜெபம் கேளும், கர்த்தாவே என் ஜெபம் கேளும். ஜெபம் கேளும் கேளும் கர்த்தாவே என் ஜெபம் கேளும், கர்த்தாவே என் ஜெபம் கேளும்.
ஆம் ஆண்டவரே, விவிலியத்தில் பல மனிதர்களுடைய விண்ணப்பங்களுக்கு நீர் பதில் கொடுத்து வருகிறீர். ஆகாரின் வெறுமையான வாழ்வை அந்த பாலை நிலத்தில் தன்னுடைய மகனோடு என்ன செய்கிறார் அப்படின்னா இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த நேரத்தில் தெய்வமே அந்த பாலைவன வாழ்வை, வெறுமையான வாழ்வை நீர் பாய்ந்த தோட்டம் போல நீர் உருமாற்றினீர். அவருடைய கண்ணீருக்கு நீர் பதில் கொடுத்தீர் ஆண்டவரே. ஆபிரகாமினுடைய மன்றாட்டுக்கு நீர் பதில் கொடுத்திருக்கிறீர். இதோ இந்த நாளில் தெய்வமே எங்களுடைய கண்ணீருக்கு, எங்களுடைய வெறுமையான வாழ்வை, பாலைவனம் போல வறண்டு வறண்டு போய் இருக்கக்கூடிய என்னுடைய வாழ்வை நான் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. என்னை ஆசிர்வதியும், என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே. என் வாழ்வை நீர் பாய்ந்த தோட்டம் போல உருமாற்றும், வளமாக்கும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம்.
ஆகாரின் கண்ணீரை அன்பாய் துடைத்தீரே, மழலையின் குரல் கேட்டு ஏசையா மனத்துயர் மாற்றினீரே. ஆகாரின் கண்ணீரை அன்பாய் துடைத்தீரே, மழலையின் குரல் கேட்டு ஏசையா மனத்துயர் மாற்றினீரே. வறண்டவனாந்திரமாய் வாழ்விழந்த வேளையிலும், வறண்டவனாந்திரமாய் வாழ்விழந்த வேளையிலும் தேற்றும் தெய்வம் நீரல்லவா, தாகம் தீர்க்கும் ஊற்றல்லவா. தேற்றும் தெய்வம் நீரல்லவா, தாகம் தீர்க்கும் ஊற்றல்லவா. ஜெபம் கேளும் கேளும் கர்த்தாவே என் ஜெபம் கேளும், கர்த்தாவே என் ஜெபம் கேளும். ஜெபம் கேளும் கேளும் கர்த்தாவே என் ஜெபம் கேளும், கர்த்தாவே என் ஜெபம் கேளும்.
அன்பின் பரலோக பிதாவே, ஆகாரின் கண்ணீரை துடைத்தவரே, வறண்ட பாலை நிலத்தில் ஆண்டவரே அவருக்கு ஒரு புதிய வாழ்வை நீர் தந்தீர். அதே போல இந்த நாளில் திருவாளர் சுசைநாதன் மற்றும் திருமதி லூர்து மேரி இவர்களுக்காக அந்த ஜெபத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
முதுமையின் காரணமாக ஆண்டவரே சோர்வையும் தனிமையையும் வெறுமையையும் அனுபவித்து வருகிற இந்த வேளையில் இந்த முதுமையினால் அவர்கள் சந்திக்கக்கூடிய எல்லா விதமான போராட்டங்களையும் உம்முடைய கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே தகப்பனே, முதுமை இதோ அவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம்.
ஆமென்.
ஞானத்தினால் நீர் அவர்கள் நிரப்பி இருக்கிற ஆண்டவரே.
ஆமென்.
உம்முடைய அருள் வரங்களினால் நீர் நிரப்பி இருக்கிற ஆண்டவரே.
ஆமென்.
ஆண்டவரே, இதோ இந்த காலகட்டங்களில் அவர்கள் சந்திக்கக்கூடிய வெறுமை உணர்வை ஆண்டவரை, தனிமை உணர்வை நீர்தாமே கண்ணோக்கும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகி செல்லாதே, உன் வாழ்நாளில் முடிவில் நலமடைவா என்ற இந்த இறைவார்த்தைக்கிணங்க ஆண்டவரை உம்மை அவர்கள் சிக்கன பிடித்து கொண்டு ஆண்டவரை வளமான வாழ்வை பெற்றிட ஆண்டவரே நீர்தாமே அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை இரட்டிப்பாய் தந்திரளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இயேசுவே தகப்பனே, இவரை பராமரிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பிள்ளைகளுக்கு தேவையான சகிப்புத்தன்மையும் பொறுப்புணர்வையும் தந்திரளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இதோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அபிஷனா என்கிற அந்த மகளை நீர்தாமே ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
இந்த உடல் நோயிலிருந்து விடுதலை தரும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. மருத்துவர்கள் வழியாக உம்முடைய அருட்கரம் செயலாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆணி பழுதேற்ற கரத்திலிருந்து வழிந்தோடிய ரத்தம் இதோ இந்த மகளுக்கு பரிபூர்ண உடல் சுகத்தை தரும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். நீடு ஆயுளை அவருக்கு தாரும் ஆண்டவரே. வளமான எதிர்காலத்தை இவருக்கு தந்துள்ளபடியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே தகப்பனே, இது அருட் சகோதரி அனன்சியாட்டா மரியம் ஆண்டவரே இலங்கையிலிருந்து ஆண்டவரே இதோ எங்களுடைய தன்னுடைய ஜெப கருத்துக்களை அனுப்பியிருக்கிறார்கள்.
ஆமென்.
ஆஸ்துமா நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று நம்பிக்கையோடு உம்முடைய மன்றாடி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே.
இது இந்த நேரத்தில் அருட் சகோதரர் அவர்களை உம்முடைய கரத்திற்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம்.
ஆமென்.
உம்முடைய பணிக்காக நீர் அவரை தேர்வு தேர்ந்தெடுத்திருக்கிறீர் ஆண்டவரே.
ஆமென்.
ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை தொடர்ந்து நடத்த வேண்டிய அந்த வல்லமையை, அந்த ஞானத்தினை, நீடிய ஆயுளை, நல்ல உடலுள்ள சுகத்தினை ஆண்டவரை வார்த்தை அனுப்பி அவருக்கு பரிபூரண நலனை தந்திரளும்படியாய், உமக்கு சாட்சியாய் அவரை நிலைநிறுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இவர் வழியாக இன்னும் பல ஆன்மாக்கள் மீட்படைய நீர் அவரை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
மார்கரெட் என்கிற அந்த சகோதரியை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா.
ஆமென்.
ஆண்டவரே இயேசுவே, இதோ அந்த சகோதரி இழந்து போன ஆவணங்களை ஆண்டவரை திரும்ப நீர் அவருக்கு கொடுத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆமென்.
இயேசுவே தகப்பனே, இதோ அவருக்கு வளமான எதிர்காலத்தை தந்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். அவருக்கு தேவையான பாதுகாப்பை கொடுத்தருளும் ஆண்டவரே. உன் மனம் விரும்புவதை ஆண்டவர் உமக்கு தந்தருள்வாராக என்று வாசிக்கிறோம் ஆண்டவரே. அந்த வார்த்தைக்கு என்னங்க, அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான விருப்பங்களையும் மன்றாட்டுக்களையும் நீ நிறைவேற்றி தருவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இயேசுவே தகப்பனே, வெங்கடேசன் என்கிற சகோதரன் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இது அன்பு தகப்பனே, மாற்றுத்திறனாளி சகோதரரோடு வாழ்ந்து வருகிற இந்த வேளையில் அவர் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் நீர் அறிவீர் ஆண்டவரே.
ஆமென்.
அன்பு தகப்பனே, இதோ நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் நான் உன்னை காத்தருள்வேன் என்று நாங்கள் திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அந்த வார்த்தைக்கு நாங்கள் சகோதரன் போகிற பாதைகள் தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காக, பொருளாதார முன்னேற்றத்திற்காக ஏறெடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய், அவர் எதிர்கொள்ளக்கூடிய எல்லா விதமான தடைகளையும் உம்முடைய நாமத்தினால் வேரோடு நிர்மூலமாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இயேசுவே, உடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இது இந்த நாளில் இந்த ஆராதனையை காணொளி வாயிலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இதோ என் பிள்ளைகள் வெறுமையாய் செல்லாதபடி ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் இருக்கு, என் பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகள், விண்ணப்பங்கள், மன்றாட்டுகள் அனைத்திற்கும் நீர் பதில் தருவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே, ஆமேன்.
ஆமென். ஆமென். மாண்புயரிவருள்ளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெருக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்த யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானினின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாது துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.